பத்து சீட்டுங்க காங்கிரஸுக்கு. விடுதலை சிறுத்தைகளை விட பெரிய கட்சியாங்க காங்கிரஸ்? சொல்லுங்க. ஒரு பத்து வேணா எங்க அண்ணனுக்கு ஒரு அஞ்சு சீட்டு கொடுத்துருக்கலாம்ல, ஒரு பொது தொகுதியான கேட்ட அதே கொடுத்துருக்கலாம்ல. ஆனால் விடுதலை சிறுத்தைகளின் ஓட்டு, ஆதி தமிழ் குடிகளின் ஓட்டு இல்லாம நீங்க முப்பதுக்கு நாற்பதுக்கு நாற்பது வேணீங்க.
Taste Daily. Taste the Daily.
எதுக்கு காங்கிரஸ் ஓட்டு போட்ட நீ சொல்லு? நான் உன்கிட்ட கேட்கல, ஓட்டு கேட்கல, முடிவு பண்ணிக்கிறேன் போட மாட்டான் அப்படின்னு. இந்த கிறிஸ்தவர்கள், இஸ்லாமிய பெருமக்கள், என்னரும் சொந்தங்கள், என் தம்பி சிவன் செல்லமுத்து, எங்க ஐயா சாமி சார் சொல்ற மாதிரி அதுல ஒரு தப்பு இருக்குங்க. ஒரு என்ன புரிதல் இருக்குன்னா, பாவங்கள் மன்னிக்கப்படுதுங்கிற இறைவாக்கியம் இருக்கு பாருங்களேன், அதை அப்படியே ஏற்றுக்கிட்டதுனால இந்த பாவிகள் செய்யற பாவங்களை எல்லாம் மன்னிச்சு மன்னிச்சு போட்டுறாங்க. இதாங்க பிரச்சனை. பத்து சீட்டுங்க காங்கிரஸுக்கு. விடுதலை சிறுத்தைகளை விட பெரிய கட்சியாங்க காங்கிரஸ்? சொல்லுங்க. ஒரு பத்து வேணா எங்க அண்ணனுக்கு ஒரு அஞ்சு சீட்டு கொடுத்துருக்கலாம்ல, ஒரு பொது தொகுதியான கேட்ட அதே கொடுத்துருக்கலாம்ல. ஆனால் விடுதலை சிறுத்தைகளின் ஓட்டு, ஆதி தமிழ் குடிகளின் ஓட்டு இல்லாம நீங்க முப்பதுக்கு நாற்பதுக்கு நாற்பது வென்னீங்க வென்றீங்க. காங்கிரஸ் பத்து இடத்துல. இன்னொரு தாய் நிலத்தில் உன் இன விடுதலைக்கு போராடிய ஒரு உன் இன மக்களை கொன்று குவித்த கட்சி காங்கிரஸ். இது யாரும் மறுக்க முடியாது. சிங்களனுக்கு தமிழர்களை, தமிழ் மறவர்களை, விடுதலை புலி வீரர்களை கனவில் கூட போரிட்டு வெல்ல முடியும் என்கிற நம்பிக்கை வராது. எனக்கு தெரியும், கனவுலே வராது. அவனுக்கு ஆயுதம் கொடுத்து பணம் கொடுத்து எண்பதனாயிரம் கோடி வட்டி இல்லாத கடனை எண்ணி கொடுத்த காங்கிரஸ் கட்சி. ஆயுதம், பயிற்சி, போர்க்கப்பல், ராணுவ வீரர்கள் எல்லாரையும் அனுப்பி சண்டை போட வச்சு நம்மளை வீழ்த்தி, நம்ம அக்கா தங்கச்சியை வன்புணர்வு செய்து கொலை செய்து, பச்சிளம் குழந்தைகளை குடல் செதறி, தலை செதறி, கால் செதறி சாக வச்சு கொன்னு, ஒரு இனம் உலகத்தில் தன் இனத்தை கொன்றவனுக்கு வெல்ல வைப்பான வென்று வெல்ல வைப்பான யாரால் சொல்ற? உலகத்தில் எவனையால் சொல்லு, அரை பைத்தியக்கார கூட செய்ய மாட்டான். மூளைங்கிற உறுப்பு உணர்ச்சி சுத்தமானதும் கூட செய்ய மாட்டான். இப்படி கன்னடனுக்கு, தெலுங்கனுக்கு, மலையாளிக்கு, பீகாரிக்கு, குஜராத்திக்கு நடந்திருந்தா விடுவானா? விடுவானா? மானத்திற்காக உயிரை விட்டாய், அந்த மானத்தை காக்கத்தான் போராடி உயிரை விட்டார்கள் ஐம்பதனாயிரம் மாவீரர்கள். நிலத்திலே போரிலே பலியானார்கள் அஞ்சு லட்சத்திற்கு மேற்பட்ட இன சொந்தங்கள். யாருக்காக? நாம் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான், நாம் பெருமையோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். நீ வேணா பார், அங்கீகரிக்கப்படாத நாடுகளின் விளையாட்டு போட்டியிலே தமிழீழம் கால்பந்திலே முதலிடத்தை வென்று வருகிறது. வென்றது உன் தாய்மொழி தமிழிலே ஏறுது கொடி ஏறுது என்று உன் தாய்மொழி தமிழிலே உலக அரங்கிலே தமிழனின் தேசிய கீதம் பாடப்படுது. இதற்காகவாது இவங்களை கொல்லணுமா இல்லையாடா, தோக்கடிக்கணுமா இல்லையாடா?
எதுக்கு congress ஓட்டு போட்ட நீ சொல்லு. நான் உன்கிட்ட கேட்கல, ஓட்டு கேட்கல கேட்கல, முடிவு பண்ணிக்கிற போட மாட்டான் அப்படின்னு. இந்த கிறித்தவர்கள், இஸ்லாமிய பெருமக்கள், என்னரும் சொந்தங்கள், என் தம்பி சேவன் செல்லமுத்து, எங்க ஐயா சாமி சார் சொல்ற மாதிரி அதுல ஒரு தப்பு இருக்குங்க. ஒரு என்ன புரிதல் இருக்குன்னா, பாவங்கள் மன்னிக்கப்படுதுங்கிற இறைவாக்கியம் இருக்கு பாருங்களேன், அதை அப்படியே ஏற்றுக்கிட்டதுனால இந்த பாவிகள் செய்யற பாவங்களை எல்லாம் மன்னிச்சு மன்னிச்சு போட்டுறாங்க. இதாங்க பிரச்சனை. உண்மை உண்மை தானேங்க? அது ஆமா, ஆயரே சொல்லிட்டார், அது பேராயரே சொல்லிட்டார், மறுப்பு கிடையாது. பிரச்சனை இங்கதாங்க இருக்கு. பாவங்கள், அதனாலதான் இந்த பாவி ஐயா சொல்றாரு பாருங்க, அவன் இந்த பாவியா இருந்தாலும் அந்த காவியை எதிர்க்க இந்த பாவி ஏ விட்டால் வேற வழி இல்லை, அவனை விடு, தூய ஆவிகள் நாங்க இருக்கோம், எங்களை வச்சு எதிர்த்துரு.
Taste Daily. Taste the Daily.